கார்கில் சிங்கம், கலப்படமற்ற தங்கம், போக்ரானில் உலகையே நம்மை மீண்டும் வல்லரசாக திரும்பி நோக்கிய தருணத்தின் சொந்தக்காரர், சர்வ சிக்ஷா அபியான் என்று அனைவருக்கும் கல்வி என்ற சித்தாந்தத்தை முன்னெடுத்து சென்ற தன்னலமற்ற தலைவர், பாகிஸ்தானிலும் விரும்பப்பட்டவர், கலைஞராலும் புகழப்பட்டவர், மறைந்த பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லோரும் போற்றிய அந்த தருணத்தில் அவருடைய நூற்றாண்டு பிறந்த தினத்தை இந்த வருடம் நம்ம கொண்டாடுறோம். 2026 தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு முக்கியமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எல்லாரும் தேர்தலை நினைச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் என்பது ஜனநாயகத்துல ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ். ஆனா கட்சி தேர்தலுக்காக மட்டும் இயங்கக்கூடிய கட்சி அல்ல, மக்களுக்காக எப்பொழுதுமே சிந்தனையுடன் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி. அதனால 2026 பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய லீடர்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை நான் சொல்றேங்க, வித் your permission. சங்கத்துடைய நூற்றாண்டு விழா, வாஜ்பாய் அவர்களுடைய 100வது பிறந்த தின ஆண்டு, வாஜ்பாய் ஸ்மிருதி ஆண்டு மற்றும் வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு, இப்படி பல விஷயங்களை எங்களுக்கு அதுல ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுக்க சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் நியூ அட்மிஷனுங்க பார்ட்டிக்கு. நான் தெரிஞ்சுக்கிட்டது, பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆண்டுல மட்டும் திட்டங்களை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை நடத்தக்கூடிய கட்சி அல்ல. எப்பொழுதுமே மக்கள் நலனிலும் தேசிய நலனிலும் ஈடுபாடும் செயல்பாடும் இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கறது எனக்கு தெரிஞ்சு. இல்ல, நான் இன்னொரு ஒரு அடுத்தது ஒண்ணு சொல்லிடுறேன், அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கறதுக்கு சொல்லிடுறேன்.
அதாவது சனாதன குண்டர்கள் தமிழகத்துல வந்து வலுப்பெற்ற கூடாது அப்படின்னு வந்து thirumavalavan சொல்றாரு. அதுக்கு துணை
அது என்ன, என்ன பார்த்தாலே எல்லாரும் thirumavalavanஐ பத்தியே கேள்வி கேக்குறீங்க.
இல்ல, அதுக்கு வந்து விஜயும் சீமானும் துணை போறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அப்ப வந்து பாஜகவிற்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல சனாதன குண்டர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றாரு? எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்ல, குண்டர்கள் வரக்கூடாதுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்தே இல்லைங்க. அதனாலதான் சிலர் வந்து அத வெறும் பொதுவா குண்டர்கள்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயத்திலயோ என்னவோ அதை வந்து கொஞ்சம் குவாலிஃபை பண்ணி சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் எந்த பேரையும் எடுக்கல. பட் இன்னைக்கும் பிரஸ்ல திருமா அவர்களை பத்தி கேட்டதுனால சொல்றேன், அவர் இப்போ வந்து கொஞ்சம் எத்த தின்னா பித்தம் திணையும் அப்படிங்கிற ஒரு டெஸ்பரேட்டான நிலைமைக்கு வந்திருக்கிறதா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இத்தனை நாள் வந்து அவரு பாஜகவை மட்டும்தான் திட்டிக்கிட்டு இருந்தாரு, அதிமுகவை அவ்வளவு திட்ட மாட்டாரு, கொஞ்சம் சாஃப்டா தான் இருப்பாரு. பாஜகவை மட்டும் திட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இப்ப விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் சேர்ந்து நேற்று திட்டிருக்கிறாருங்களா? இது வந்து ஒரு சின்ன ஓட்டு கூட முன்னாடி எல்லாம் பாமகவை திட்டிக்கிட்டு இருந்தாரு, இப்போ அந்த சாப்டர் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க போல. ஏன்னா அங்க அவங்களே திட்டிக்கிறதுனால இவர் வந்து அதை இது வேடிக்கை பார்க்குறாரா என்னன்னு தெரியல. பட் விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் ஒரே தராசுல ஒரே ஒப்பீட்டுல வச்சதுக்கே ஒரு அந்த ஐடியாவுக்கே நம்ம வந்து ஆச்சரியப்பட்டு பாராட்டணுங்க. ஏன்னா ஏறக்குறைய பல மாதங்களாக தீய திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நான்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அதுல விஜயும் இணையணும், சீமானும் இணையணும், எல்லாருமே வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நான்லாம் பேசியிருக்கிறேன். அது மற்றவர்களுக்கு எப்படி ரியாக்ஷனுங்கிறது இல்லை, என்னுடைய இதை நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு விஜய், சீமான், பாஜக மூணு பேரையும் ஒரே தட்டுல சனாதன சக்திகள் அப்படின்னு அவர் எது சொன்னாலும் ஒரே தட்டுல வச்சு பேசினதுனால thirumavalavan அவர்களுக்கு என்னுடைய கருத்தை முன்மொழிந்ததற்கு நன்றி சொல்லிக்கிறேன். வேற என்ன சொல்றது? அவரு பாவம் இப்பெல்லாம் இந்து எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இதை தாண்டி இப்பெல்லாம் சாதியமாவும் ரொம்ப பேசுறாரு. அதை வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். பார்ப்பனர்கள் வீட்டுல முருகன் பேருன்னு பேர் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வேற யாருக்கும் கவுண்டர் கொடுக்கலனாலும் நான் இதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவள். முருகன்னு பேர் வைக்கல அப்படின்னு ஒரு சாதிய ஒரே ஒரு சின்ன சமூகத்தை பத்தி நீங்க கேக்குறீங்களே, எண்ணிக்கையில மிக அதிகமான பல சமூகங்கள்ல தமிழ்நாட்டுல உங்களுக்கு கேட்க முடியுமா? நான் இதை வந்து ஓப்பனா வெளிப்படையாவே கேட்கிறேன். பதவியிலும் பலத்திலும் வலிமையிலும் அவங்க நினைப்புல மக்கள் ஆதரவிலும் மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய மன்னர் குடும்பத்துல, கலைஞர் கருணாநிதி அவர்களோட குடும்பத்துல யாருக்காவது முருகன் அப்படின்னு பேர் இருக்கா? KN Nehru அவர்கள் வீட்டுல யாருக்காவது முருகன் பேர் இருக்கா? சேகர் பாபு அவர்கள் வீட்டுல யாருக்காவது முருகன் பேர் இருக்கா? அப்ப அது என்ன, பிராமணர்களை மட்டும் வேற்றுப்படுத்தி நீங்க பாக்குறீங்க. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு இஸ்லாமிய சகோதரர். அவங்க வீட்டுல நான் முருகன் பேர் வைக்கணும்னு கேட்கல, குறைந்தபட்சம் தமிழில் ஒரு பெயர் உண்டா? எத்தனையோ தமிழ் பெயர் சூட்டிய பிராமணர்களை என்னால் காட்ட முடியும்.
ஐயா thirumavalavan கட்சியில இருக்கக்கூடியவர்கள் வீட்டுல நான் கேட்கிறேன், தமிழ் பேர் வச்சிருக்கிறாங்களா? உடனே நீங்க சொல்லுவீங்க thirumavalavan வந்து, ஏன்னா அவங்க வந்து பேர் மாத்திட்டு இருக்கிறார், ராமசாமி என்கிற பேரை தொல்காப்பியன் என்று மாற்றி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மாற்றிதான் வைத்திருக்கிறீங்களே தவிர உங்களுக்கு இயற்பெயர் வந்து தமிழ் பேர் கிடையாது. அப்படி நீங்க உவமை காட்டணும், உதாரணம் காட்டணும்னு சொன்னா சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர் ஆனதை விட ஒரு பெரிய உவமை தேவையில்லை. அதனால பிராமண சமூகத்தை நிந்திக்கும் அந்த தேர்தல் வர வர விஜய திட்டுறாரு, சீமான திட்டுறாரு, பாஜகவை திட்டுறாரு, பிராமணர்களை திட்டுறாரு. உங்க முதலாளி கொடுக்க வேண்டிய முதலாளிக்கு எதிராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறவங்களை எல்லாம் நீங்களா அப்படி திட்டாதீங்க. ஏன்னா நீங்க அப்படிலாம் திட்டினா அடுத்த கேள்வி வரும், எஸ் ஸ்ரீசேகர் வீட்டுல முருகன் பேர் இருக்கா, மைத்ரேயன் வீட்டுல முருகன் பேர் இருக்கா, இல்ல இன்றைய திருப்பரங்குன்றம் விஷயத்துல அவங்களுக்காக அப்பியர் ஆகிக்கிட்டு இருக்கிற திரு PS Raman அவர்கள் வீட்டுல முருகன் பேர் இருக்கா, இதெல்லாம் அவர் கேட்பாரா? இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குறது இவங்க தான். ஒற்றுமையா இருக்கக்கூடிய சமூகத்துல பிரிவுகளை உருவாக்கி அதுல குளிர்காயணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் பொழுது உன்னா பாஜகவை பார்த்து மதவாத கட்சி, பிரிவினைவாதம் பேசுறாங்க. மலையில ஒரே ஒரு தீபம், 10 ரூபாய் திரி, 20 ரூபாய் எண்ணெய். அந்த 3ஆம் தேதி கார்த்திகை அன்னைக்கு அந்த தீபத்தை ஏத்திருந்தா இன்னைக்கு நான் இங்க இதை வந்து பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் யாருமே பேசியிருக்க மாட்டாங்கங்க. திமுக கூட்டணிக்கு முதலமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும், காவல்துறைக்கு எல்லாருக்கும் நம்ம நன்றியை சொல்லிக்கிறோம். இன்னைக்கு திருப்பரங்குன்றம் தமிழ் நாட்டுல ஒரு நல்ல புகழ்பெற்ற தலமாக இருந்தது. இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய ஃபேமஸ் ஆனதுக்கு இந்த ஆட்சிக்கு, இவங்க ஆட்சியில இவங்க வாக்குறுதிகளை எல்லாம் வந்து எதுவுமே பெருசா நிறைவேற்றல. ஆனா தேர்தலும் போது சொன்னாரு, நாங்க சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னு. சொல்லாத திருப்பரங்குன்றம் மேட்டர்ல எங்களுக்கு வந்து நல்லா செஞ்சிட்டாரு. பட் வாக்குறுதிகள்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கரண்டா இருக்கிறது இது என்னுடைய, உங்களுக்கு தெரியும், தூய்மை பணியாளர்களுக்காக நான் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனா அவங்களுக்கு நீதி கிடைக்கவே இல்லை. இதுலயும் திருமா அவர்கள் தான் சொன்னாரு, நீங்க யாரும் வந்து இந்த வேலையை வந்து ஒத்துக்காதீங்க, அரசு பணி கேட்காதீங்க, ஏன்னா அப்புறம் இதுவே நம்முடைய நிரந்தர ஜாதிய அடையாளமா ஆயிரும். அதனால பாதி சம்பளத்துக்கு கான்ட்ராக்டர் கிட்ட இதே வேலையை ஒத்துக்குங்க. என்ன லாஜிக்குன்னே எனக்கு புரியல. அந்த அடையாளம் அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாப் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரா? இன்னைக்கு வந்து எனக்கு எங்களுடைய பிரிவு தலைவர் சிவா அவர்கள் தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு என்ன புடவை கொடுக்கும் பொழுது எனக்கு கண்ணில் தண்ணி.
ஒவ்வொரு இடத்துலயும் அவங்கள மதிக்கிற இடத்துல பாஜக, குறிப்பாக கலை கலாச்சார பிரிவு முன்னின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஏடிஎம்கேவா இருக்கிறாங்க, இல்ல நாம் தமிழரா இருக்கிறாங்க. நான் பாஜகவை மட்டும் சொல்லல, திமுகல இருந்து யாரும் போய் பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. அங்க பார்க்கல தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய போராட்டத்தை எப்படி அவங்க அடக்கினாங்க அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். கேட்டா உடனே ராத்திரியோட ராத்திரியா அப்படி வண்டியில அப்படி கூண்டில அடைச்சு அடிச்சிட்டு போனீங்களே அப்படின்னு நீங்க கேட்டா உடனே ஹைகோர்ட் ஆர்டர்னு சொன்னாங்க. அது என்ன, தீபம் ஏத்தும் போது ஹைகோர்ட் ஆர்டர் வர மாட்டேங்குது, பொன்முடி பேசும்போது ஹைகோர்ட் ஆர்டர் வர மாட்டேங்குது. ஆனா தூய்மை பணியாளர்களை அரெஸ்ட் பண்ணணும்னா ஹைகோர்ட் ஆர்டர் வருது. இன்னைக்கு ஆசிரியர்களுங்க, இன்னைக்குங்க இந்த நிமிஷம் நான் பேசிக்கிட்டு இருக்கேங்க, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, சமவேலை சம ஊதியம் அப்படிங்கிற தேர்தல் வாக்குறுதி அவங்க வேற எதுவுமே கேட்கல, லீவு கேட்கல, எஸ்ஐஆருக்கு எங்களை எல்லாரையும் ஆளா பேயா பறக்க விட்டீங்களே அப்படின்னு கேட்கல, அதிகப்படியா கேட்கல. தேர்தல் வாக்குறுதி என்னாச்சுன்னு கேட்டதுக்கு அவங்கள பிரிவு பிரிவா தனித்தனியா பிரிச்சு அங்க இங்க அங்க இங்க அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதெல்லாம் என்ன? ஆசிரியர்களை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் பேச்சுரிமையை பத்தியும் பாசிசத்தை பத்தியும் இவங்களுக்கு பேச என்ன தகுதி இருக்கு? இதுக்கு முன்னாடி இதா இப்ப ஆசிரியர்களா, போன வாரம் செவிலியர்கள். உண்மையா மனசை தொட்டு சொல்றேன், எங்க அப்பாவும் நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு. எத்தனையோ பேருக்கு கரோனா காலத்துல முகம் சுளிக்காம பெட் பேன் வச்சவங்களுக்கு அந்த சிறுநீர் கழிக்கிறதுக்கு அவங்க தான் வந்து ஆண் பெண் வித்தியாசம் பார்க்காம நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்ட அந்த தெய்வத்தின் அம்சங்களுக்கு சிறுநீர் கழிக்க கூட அவகாசம் கொடுக்காமல் அடைத்து வைக்கப்பட்டாளர்கள் அப்படிங்கறதையெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் இந்த ஆட்சியில. அதனால இப்போ ஒரு 500 பேருக்கு மட்டும் இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக எங்களுடைய கட்சி இதை எடுத்து பேச தொடங்கிய பின், மக்களுக்கு தெரிஞ்ச பின், உங்களை போன்ற பொறுப்பு உள்ள ஊடகங்கள் எல்லாரும் இதை பிரபலப்படுத்தினது பின் செவிலியர்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஒரு 500 பேருக்கு மட்டும் இப்ப வந்து கொடுத்திருக்கிறதா, 189, 500ம் இல்ல, 189 பேருக்கு வந்து இப்போ இது கொடுத்திருக்கிறாங்க. அது செயல்படுத்தும் போதுதான் இந்த ஆட்சியில நமக்கு தெரியுது, பிராமிஸ் பண்ணுவாங்க, அது நடக்கும் போதுதான் நடக்கும்னு தெரியுது. லிஸ்ட் இப்படியே பின்னோக்கி போனா எவ்வளவுங்க? ஆசிரியர், செவிலியர், செவிலியருக்கு முன்னாடி தூய்மை பணியாளர், தூய்மை பணியாளருக்கு முன்னாடி விவசாயிகள், விவசாயிகளுக்கு முன்னாடி தொழிலாளர் நல சங்கங்கள், இப்படி ஒன்னா பேசவே ஆரம்பிச்சா இன்னைக்கு ஃபுல் டே நம்ம இதையே பேசிக்கிட்டு இருப்போம். இப்படி இருக்க அதான் சொல்றேன், டாக்டர் ஜியோ, சாம்சங், விவசாயிகள் நெல்லே முளைச்சு போச்சு. அந்த நெல்லை அடுத்தது பயிராற வரைக்கும் அவங்க அங்கேயே காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அவங்களெல்லாம் வந்து யாரும் போய் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க விவசாயிகளை போய் என்னவோ டெல்லியில மோடி அவர்கள் விவசாயிகளை போய் பார்க்கலன்னு சொன்ன வாய்ங்க இதெல்லாம். அந்த வாயெல்லாம் இங்க எங்கெங்க போச்சு? விவசாயிகளை இபிஎஸ் ஐயா போய் பார்த்தாருங்க நேர்ல, நீங்க எங்கெங்க போனீங்க அப்ப? சரி வேணாம், ஒரு உசுறு போயிருக்கு திருப்பரங்குன்றத்துல, ஒரு உசுறு போயிருக்கு. அந்த உசுறு போனது உங்களுக்கு ஏற்பில்லாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா அவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க அதுக்கு முன்னாடி? அந்த குடும்பத்துக்கு நீங்க எப்படி நீங்க போய் பார்க்காம இருப்பீங்க? நான் போய் பார்த்தேன், எங்களுடைய தலைவர்கள் போய் பார்த்தாங்க. நீங்க எந்த உங்களை வந்து நாங்க அரசியலை பண்ண சொல்லல, மனிதாபிமானத்தை காட்டுங்க. உங்களுடைய வாக்கு வங்கியையே நீங்க கவனிக்கலைன்னா அதுக்கப்புறம் எதிரில் இருக்கிறவங்களை எப்படி நீங்க கவனிப்பீங்க? சும்மா நடிகரா வந்து நக்கலா பேசிட்டா மட்டும் முடிஞ்சிருச்சா? உங்க வீட்டிலயும் ஒரு நடிகர் தானேங்க இருக்கிறாரு. எல்லாரும் அரசியல் மட்டுமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? ஸ்டாலின் ஐயாவே நடிகர் தான், இப்பவும் நடிச்சிட்டு தான் இருக்கிறாரு. வணக்கம்.
குறிப்பா அந்த பெரியார் பாரதியார் அப்படின்னு ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு யாரு பெண்ணியத்தை வந்து தூக்குனாங்க, அதாவது பெண்களுக்கு சுதந்திரம், பெண்களுக்கு எல்லாமே கொடுத்தது பெரியாரா பாரதியாரா அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப பாரதியாரை ரொம்ப கொச்சைப்படுத்தும் விதமாக சமூக வலைதளங்களில் எழுதக்கூடிய காட்சி நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுது. அது குறிப்பா பாரதியாரை வந்து கஞ்சா குடிச்சாருன்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
பெரியாரா பாரதியாரான்றது ரெண்டு பிரிவா பிரிக்க
இல்லைங்க, இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சா நான் வந்து இது பெரியவங்க இருக்காங்க, நான் டீசெண்டா பேசணும்னு நினைக்கிறேன். பாரதியாரை வந்து இன்னைக்கு கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சா அப்புறம் நான் வந்து யாருக்கு ரெண்டு பொண்டாட்டி, யாருக்கு எத்தனை வப்பாட்டின்னு பேசுவேங்க. திராவிட பாரம்பரியத்துல வர்றவங்கெல்லாம் மன்னிக்கணும், திராவிடிய பாரம்பரியத்துல வர்றவங்கெல்லாம் பாரதியாரை பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வாய் கொடுத்தது யாருங்க? அவங்களுக்கு தமிழ் கத்து கொடுத்தது யாருங்க? அப்படியெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாதுங்க. எல்லாரும் மனிதர்கள் தான், யாரும் வந்து இங்க பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. போதை மருந்து இன்னைக்கு தமிழகத்துல ரோட்டுக்கு ரோட்டு விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கு இங்க வக்கில்ல. ஒரு மாமேதைய வந்து நீங்க வந்து பேசுவீங்கிறது சாரி. பாரதியாரை பத்தி பேசினா எனக்கு உணர்ச்சி வசப்படுது. எதையாவது சொல்லி அப்புறம் திருப்பி வம்பல மாட்டிக்கூடாதுன்னு நான் கொஞ்சமா சொல்லிக்கிறேன்.
சமீபத்தில் நடந்த மத்திய அமைச்சர் வந்து கலந்துக்கிட்ட ஒரு மீட்டிங்ல விஜய் அவர்கள் வந்து டிசாஸ்டர்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு ஒரு தகவல் பரவுது. அது யாருக்கான, எந்த கூட்டணிக்கு ஒரு டிசாஸ்டரா இருக்கும் விஜயோட?
இந்த கேள்வியே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் பிரதர். இந்த கேள்வியே தேவையில்லை. பாரதியை பத்தி பேச சொல்லுங்க. நான் வந்து சீமான் ஐயா அளவுக்கு பேசலைன்னாலும் நான் ஒரு 40 நிமிஷம் நானும் பேசுவேன். நாட்டுக்கு தேவையான விஷயங்களை பேசுவோமே.
திருமதி ராகுல் காந்தி அவர்கள் வந்து இவங்களுக்கு வந்து பூநூல் போட முடியுமா பார்ப்பனரை கேட்டிருக்காரு.
தெரியாதுங்க என்னங்க.
பார்ப்பனர்
எல்லாருமே பூணூல் போடுறாங்க, கஸ்தூரி மேடம்க்கு பூணூல் போடுறீங்களான்னு கேட்டிருக்காரு திருமுருகன் காந்தி.
இப்படி கேட்டிருக்கிறாருங்களா? அதுக்கு முன்னாடி
ரெண்டு நாள் மீட்டிங்ல பேசியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி பின்னாடி எதுக்காக இதை சொன்னாரு?
அவர் சீமான் பார்ப்பனர் கடப்பாரை கொண்டு வந்து திராவிடத்தை இடிப்பேன்னு சொன்னாரு. அதுக்காக கண்டிச்சு பொதுக்குழு நடத்துறாங்க. அதுல இந்த வார்த்தையை கேட்டிருக்காரு.
ஏங்க, அதாவது அவருக்கு வந்து ஆரியத்தை பத்தி தான் தெரியாதுன்னு நினைச்சேன். அவருக்கு ஆண் பெண் வித்தியாசம் கூட தெரியாதாங்க. ஐயய்ய ஐயய்ய, என்னங்க இதுக்கு நாம என்னங்க பதில் சொல்றது?
கண் டெஸ்ட் பண்ணுவோம்.
அவருக்கு அட்லீஸ்ட் மத்தவங்க எல்லாம் வந்து இந்துத்துவாவை எதிர்த்து பேசுறாங்க, பிராமணர்களை திட்டி பேசுறாங்கன்னா அது வந்து தொன்று தொட்டு தமிழ்நாட்டுல ஒரு ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கலாம். இவர் என்னங்க விவஸ்தையே இல்லாம பேசுறாரு. இது எனக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியலங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஆனா அவர் ஏன் அந்த பூணூல்லையே தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு? அவருக்கு தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயா, இல்ல வேங்கை வயல்ல அவருடைய கூட்டணிக்காரங்க தான் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதை வந்து முதலமைச்சர் கிட்ட எடுத்து சொல்லலாம். இல்ல இப்ப வந்து தீபம் ஏத்துனா எய்ம்ஸ் வந்துருமா, எல்லாருக்கும் சோறு கிடைச்சிருமா, கல்வி கிடைச்சிருமான்னு கேட்டாரு. சகோதரர் திருமுருகன் காந்தி அவர்கள் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்லையே சம்பளம் கொடுக்காம செவிலியர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதை எடுத்து சொல்லலாம். என்ன போங்க.
முடிச்சு.